வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். siragadikka aasai சீரியலில் muthu கதாபாத்திரம் நடிக்கிற vetri vasanth அவர்களும் பாரதி கண்ணம்மா சீரியலில் Venba கதாபாத்திரத்தில் நடித்த ஃபரினா அவங்களும் சேர்ந்து இப்போது ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் கலந்துக்கிட்ட புகைப்படங்கள்லாம் ரிலீஸ் ஆகிருக்கு. ஃபரினா அவங்க siragadikka aasai சீரியலில் ஏதாவது முக்கியமான கதாபாத்திரத்தில் வரப்போகிறாங்கன்ற ஒரு கேள்வியுமே சோசியல் மீடியாவில் அதிகமாக ரசிகர்களால் பேசப்பட்டு வந்துச்சு. இந்த நிலையில் vetri vasanth Farina இருவரும் சேர்ந்து நடித்தது ஒரு விளம்பர படம்ன்ற ஒரு தகவலும் வெளியாகிட்டு வருது. பலருமே siragadikka aasai சீரியலில் வில்லி கதாபாத்திரத்தில் ஃபரினா அவங்க வரப்போகிறாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தாங்க. ஆனால் இது விளம்பர படம்ன்றதுனால ரசிகர்கள் இப்போது சோகமடைஞ்சிருக்காங்க. siragadikka aasai சீரியலோட வீக் 50 அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் siragadikka aasai சீரியல் 7.65 டிஆர்பி ரேட்டிங் பெற்று விஜய் டிவிலே முதலிடத்தை பெற்றிருக்காங்க siragadikka aasai டீம். siragadikka aasai டீமுக்கும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சொன்னது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.